ADGP யூனிஃபார்மோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு சிறுவனை கடத்திய விவகாரத்துல. நீங்க இப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கா எம்எல்ஏ ஆனீங்க? யார் இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது? காவல்துறையினுடைய அதிகாரத்தை வச்சுதான் தமிழ்நாட்டில் நடந்த ஆணவ படுகொலைகள் எல்லாம் நடந்திருக்கு. இங்கேயே மகேஸ்வரி எதுக்கு வரணும்? நீங்களே ஃப்ராடுத்தனம் பண்ணி உங்களை டெர்மினேட் பண்ணிருக்க அரசு. இவங்க கோயிலுக்கு போவாங்களாம், ஒரு ADGP அரசாங்கக்கார கொடுப்பாராம். இது எந்த ஊர்லங்க இருக்கு? உனக்கு கோவணமே கிடையாது, அப்புறம் என்ன சாதி வெறி? வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டுல பேர் அதிர்ச்சியை உண்டாக்கியது 2 நாளா அதான் நியூஸா இருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ADGP யூனிஃபார்மோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு சிறுவனை கடத்திய விவகாரத்துல. அதோடு எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியார் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விசாரணை வளையத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. நீதிமன்றம் கடுமையா எச்சரிச்சிருக்கு ஜெகன்மூர்த்தியார். என்ன நடந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கெடுகாலம் என்ன அப்படின்னா, இந்த காதலிக்கிறவங்களை பார்த்தாலே ஒரு கூட்டம் வந்து சாதி கூட்டம் பதற ஆரம்பிச்சிடும், கதற ஆரம்பிச்சிடும். இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் மாறிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ். காதலிக்கிறீங்களா, நல்லபடியா இருங்க, உங்களுக்கு நான் உதவி செய்யறேன், சண்டை கிண்டை போட்டுக்காம நல்லபடியா வாழுங்கன்னு இன்னைக்கு பல பேரண்ட்ஸ் மாறிட்டாங்க. சாதியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறது அங்கங்க குக்கிராமங்கள்ல, இன்னமும் பெரியதா நகரமா வளராத பகுதிகளில் இருக்கிறவங்க தான் இன்னமும் சாதியா நின்னுகிட்டு உருட்டிட்டு தர்றாங்க. நகரங்கள்ல இருக்கவே குறைஞ்சபட்சம் கண்டுக்காம விடுற அளவுக்காவது சாதி வெறிய அடக்கிய வாசிக்கிறான். சரிங்களா? இந்த சூழ்நிலையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தேனியை சேர்ந்த ஒரு பொண்ணு 21 வயசு, இன்ஸ்டாகிராம்ல லவ் பண்ணுது. இன்ஸ்டாகிராம்ல லவ் பண்ணி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பிரச்சனைகளும் இருக்கு. ஒரு பக்கம் நம்முடைய குழந்தைகளுக்கு எதையும் எப்படி கையாள வேண்டும் என்று அறிவுறுத்தி வழிகாட்ட வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கு. அந்த இன்ஸ்டால லவ் பண்ணி இருக்கிறாங்க. லவ் பண்ணிட்டு போன மே மாதம் அந்த பொண்ணு இங்க சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னையில வச்சு பதிவு திருமணம் செய்திருக்கிறாரு அந்த பையனும் அந்த பொண்ணும். அந்த பையன் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவன், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டார பையன். கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு பஞ்சாயத்து நடக்குது. பொண்ணுடைய அப்பா பேரு வனராஜா. அவர் வந்து வெள்ளவேடு காவல் நிலையத்துல ஒரு கம்ப்ளைண்ட கொடுத்த பிறகு இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க. பேசும்போது இந்த பொண்ணு, எனக்கு எந்த சொத்து சுகம் எதுவும் வேண்டாம், எந்த காரணத்தை சொல்லி நான் உங்ககிட்ட வரல, நான் வந்து இவனோட வாழ்றேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு வீட்டுல கோடிக்கணக்குல சொத்து இருக்கு அப்படின்னு கேள்விப்படுறோம். 500 கோடி அப்படின்னு எழுதுறோம். அவ்வளவு இல்லாட்டினாலும் சொத்து இருக்கு. சொத்து இருக்கிற ஒரு அந்த ஊர்ல ஒரு பணக்கார குடும்பம் தேனிக்குள்ள. இப்ப இந்த பிள்ளைய விட்டு கொடுக்க அவங்க அப்பா ஆத்தாளுக்கு மனசு இல்ல. உடனே இந்த வனராஜா என்ன பண்றாரு, தனக்கு தெரிந்த ஆட்கள் மூலமாக இந்த வீட்டுல இருக்கிற பையனை எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்றாரு. அப்ப அங்க மகேஸ்வரின்னு ஒரு முன்னாள் எஸ்ஐ, ஏன் முன்னாள் எஸ்ஐனா போலி சான்றிதழ் கொடுத்து சேர்ந்து அதுல கண்டுபிடிக்கப்பட்டு டெர்மினேட் பண்ணப்பட்ட ஒரு எஸ்ஐ, அந்தம்மா இவங்களுக்கு உதவி செய்ய போகுது. அப்ப ஒரு சாதி சார்ந்த மனநிலையில தானே பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதை பிரிக்கணும்னு நினைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒற்றை சொல்ல ஜாதி தான். அந்த ஜாதிக்காக தான் வரான். அப்போ ஒருத்தருக்கு வனராஜா வந்த உடனே அவருடைய நண்பர்கள் ரெண்டு பேரும் அவர் கூட சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துட்டு உதவி தேடி போகும்போது இந்த மகேஸ்வரி ADGP Jayaraman அவர்களை இந்த அம்மா கான்டாக்ட் பண்ணிருக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு அங்க இருந்து ஒரு 3 கார்ல சொந்தக்காரன் எல்லாரும் இந்த அம்மா எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க. இங்க வந்து பூவை ஜெகன்மூர்த்தியார், இந்த ஏடிஎஸ்பி ஜெயராமன், அப்புறம் இந்த அம்மா, இவங்க எல்லாரும் பூந்தமல்லியில இருக்கிற ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்து ஆலோசனை பண்ணிருக்காங்க. 11:30 இருந்து 1 மணி வரைக்கும். இந்த ஆலோசனை பண்ற நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பேரண்ட்ஸ் 3 வண்டியில வந்தாங்கல்ல, போய் நேரா பையன் வீட்டுக்கு போய் தேடி இருக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை இல்ல, வேற ஒரு வீட்டுல குடியிருக்கிறாங்க. உடனே அங்க இருந்த 15-16 வயது இருக்கிற ஒரு சின்ன பையன், அவங்க தம்பி, அந்த கல்யாணம் படிச்சுக்கிட்ட பையனுடைய தம்பி, அவரை பிடிச்சி வண்டியில ஏத்திட்டு கிளம்பிட்டானுங்க. இதெல்லாம் இவங்க பேசிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துக்குள்ள நடக்குது. இவங்க வீட்டுக்கு போனோடனே காலையில அந்த பையனை கொண்டு போய் அங்க இறக்கி விட்டுறாங்க. அந்த பையனை மிரட்டி கேட்டிருக்காங்க, எங்க உங்க அண்ணனும் அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணும் எங்கன்னு மிரட்டி கேட்டிருக்கிறாங்க. நைட்டு பூரா வச்சு சுத்திட்டு அவனை கொண்டு வந்து காலையில வீட்டுக்கிட்ட இறக்கிட்டாங்க. போலீஸ் வேன்ல வந்து போலீஸ் வண்டியில வந்து இறக்கி விட்டுருக்காங்க. இதுதான் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இறக்கி விட்ட உடனே இந்த பையனுடைய அம்மா காலையில தான் பிள்ளைய கடத்திட்டாங்க, கடத்தி கொண்டு வந்து காலையில இறக்கி விட்டுருக்காங்க, அச்சுறுத்தல் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஒரு சினிமா காட்சி மாதிரி. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றாங்க. கலெக்ட் பண்ணும்போது பூவை மூர்த்தியார் ஜெகன்மூர்த்தியாரும் இவரு டிஎஸ்பி ஜெயராமனும் இந்த முன்னாள் எஸ்ஐ மகேஸ்வரியும் பேசிட்டு வந்த ஃபுட்டேஜஸ் எல்லாமே எடுத்துறாங்க. அப்ப இதுல பூவை ஜெகன்மூர்த்தியாருக்கும் தொடர்பு இருக்கு, ஏடிஜிபிக்கும் தொடர்பு இருக்கு. அப்ப இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்ச உடனே எல்லாரும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க சொந்தக்கார, அவங்க கூட வந்தவங்க, இவங்களை எல்லாம் முதல்ல கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எம்எல்ஏ வீட்டுக்கு போகணும், ஜெகன்மூர்த்தியார் வீட்டுக்கு போகணும். அந்த அண்ணா வீட்டுக்கு போகும்போது அவர் வீட்டுல இல்ல, சுத்திலும் தொண்டர்கள்லாம் வந்தோடனே பயங்கர கலைபரம் ஆயிருச்சு. அந்த இங்க இருந்து போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. வந்த பிறகு அவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து அந்த தொண்டர்கள் 33 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, எங்களை வேலை செய்ய விடலன்னு. இந்த தொண்டர்கள் போய் ரோடு மறியலும் பண்ணிருக்காங்க, சாலை மறியல் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸ்ல ஏடிஜிபி, டிஜிபி எவ்வளவு பெரிய போஸ்ட், அவர் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு சூழல் எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது இந்த வழக்கு நீதிமன்றத்துக்குள்ள போகுது. நீதிமன்றத்துல இவர் வந்து சஸ்பெக்டா, இவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு உள்ள போறார். போனா நீதிமன்றம் வச்சு வெளுத்துருச்சு. ஒரு ஏடிஜிபியா இருந்துட்டு நீங்க இந்த வேலையை செய்யலாமா? சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நீங்க இருக்கீங்க, எப்படி செய்ய போச்சு? ஒரு சின்ன பையன் எப்படி கடத்த போச்சு? அப்போ உங்க பதவியை பயன்படுத்தி நீங்க எது வேணாலும் செய்வீங்களா? உங்க கார்ல தான் எல்லாம் நடந்திருக்கு, அந்த சைரன் வச்ச கார்ல தான் நடந்திருக்குன்னு புட்டிச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிருச்சு நீதிமன்றம். கைது செய்யுங்க நீதிமன்றம் ஆர்டர் கொடுக்குது. உடனே ஏடிஜிபி இந்த ஜெயராமன் கைது செய்யப்படுறாரு. உடனே யூனிஃபார்ம் கழட்டிட்டு அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நீதிமன்ற வளாகத்துல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கைதாகிறாரு. இது ஒரு பக்கம். இதே கேஸ்ல பூவை ஜெகன்மூர்த்தியார் அண்ணன் வந்து இதா வந்து வழக்குக்கு வர்றாரு. வந்தா வச்சு வாங்குது நீதிமன்றம். என்ன வாங்குதுன்னா, உங்களை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, நீங்க ஒரு எம்எல்ஏ, நீங்க இப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கா எம்எல்ஏ ஆனீங்க? யார் இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது? யாரு? ஜெகன்மூர்த்தியார் பத்தி கேக்குறாங்க. யார் இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு கடுமையா வந்து பேசி இருக்கிறாங்க. இந்த வழக்குக்கு நீங்க வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஆளுகளை ஒரு கும்பலா கூட்டிட்டுலாம் வந்து நிக்க கூடாது, அதுக்கெல்லாம் நாங்க பயந்துட மாட்டோம், நீங்க தனியா போய் தான் வழக்கு விசாரணையில ஆஜராகி நீங்க வந்து அதுக்கு ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் கடுமையா பேசியிருக்கு. எனக்கு இங்க கேள்வி என்ன அப்படின்னா, காவல்துறையினுடைய அதிகாரத்தை வச்சுதான் தமிழ்நாட்டில் நடந்த ஆணவ படுகொலைகள் எல்லாம் நடந்திருக்கு. நீங்க ஒரு பொண்ணும் பையனும் லவ் பண்ணிட்டு வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடைச்சாதி மனநிலையில இருந்த காவலர்கள் தான் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து அவங்க அப்பையும் ஆத்தாட்ட ஒப்படைக்கிறது, அந்த பையனை கூட்டிட்டு போய் இங்கிட்டு ஒப்படைக்கிறது. இந்த படுகொலைகளுக்கு பின்னாடி 99% சாதிய மனநிலை கொண்ட காவலர்கள் இருக்கிறார்கள். இங்கேயே மகேஸ்வரி எதுக்கு வரணும்? மகேஸ்வரி யாருங்க? நீங்களே பிராடுத்தனம் பண்ணி உங்களை டெர்மினேட் பண்ணிருக்க அரசு, நீங்க எங்க வரணும்? அவர் ADGP அங்க தொடர்புல இருக்கிறாங்க. அப்ப இவ்ளோ பெரிய அதிகார வர்க்கம் ஒரு எளிய குடும்பத்தின் மீது ஒரு தாக்குதல் நடத்தினா, அவங்க பிள்ளைய கடத்தினா, ஒரு காதலிச்சுட்டு வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு அவங்களுக்கு நெருக்குதடி கொடுத்தா, அதான் அந்த ஊர்ல இருக்கிற எம்எல்ஏவும் துணை கூப்பிட்டுக்கிட்டா இந்த சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த எளிய இளைஞன் என்ன பண்ணுவான்? பயந்துட மாட்டான். இன்னும் சொல்ல போனா பூவை மூர்த்தியா அந்த பையன் பக்கம் நிக்கணும். ஏய், என் ஊருக்குள்ள வந்து பிள்ளைகளை தொட்டு பாருடான்னு கேட்டிருக்கணும் அண்ணன். என் ஊருக்குள்ள வந்து பிள்ளைங்களை தொட்டு பாரு, நான் பாத்துக்கிறேன். ஒருவேளை பூவை மூர்த்தியா இருந்திருந்தா அதை கேட்டிருப்பாரு. டேய் கட்ட பஞ்சாயத்து அப்படி இப்படின்னு நீ என் மேல பழி போடுவ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன். இத்தனை நாள் உனக்கு கை கட்டி நிக்க வச்ச, இன்னைக்கு நான் கை கட்டி நிக்க மாட்டேன், எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் எம்எல்ஏவா இருக்கேன், நின்னு அட்டிப்பேண்டான்னு செஞ்சிருப்பாரு. ஆனா ஜெகன்மூர்த்தியாரு எப்படி வம்படியா போய் சிக்கிட்டாரு. இன்னும் சொல்ல போனா அந்த பையன் பாதிக்கப்பட்ட பையன் பக்கத்துல நின்று இருக்கணும் அந்த உள்ளூர் எம்எல்ஏ, அதை செய்யாம விட்டார். அது பெரிய பின்னடைவை ஜெகன்மூர்த்தியாருடைய இமேஜ்ல வச்சிருக்கு, அடிச்சிருக்கு. இதுல விடிய விடிய நேத்து 17 மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு. ADGP Jayaraman அவர்களுக்கு 17 மணி நேரம், ரெண்டு பேரையும் தனித்தனியா, எம்எல்ஏ தனியா ஒரு இடத்துல வச்சு இவங்க ADGP எங்க, டிஎஸ்பி எங்க, டிஎஸ்பி ரெண்டு பேரும் விசாரிக்கிறாங்க. செங்கல்பட்டு டிஎஸ்பியும் திருத்தணி டிஎஸ்பியும் விசாரணை நடத்துறாங்க இவங்க ரெண்டு பேரையும். என்ன கூத்துன்னா, ஏடிஎஸ்பி அவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிறவரு பொறுப்பு தவறி நடந்துட்டாரு. இன்னும் ஒரு வருஷத்துல ரிட்டையர்ட் ஆகணும். சம்பந்தமே இல்லாம தேவையே இல்லாம தலையை கொடுத்து வாங்கப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. இப்ப உச்ச நீதிமன்றம் போயிருக்காரு. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுன்னு பாப்போம். ஏடிஎஸ்பியோட கார்ல தான் அந்த பையன் கடத்தப்பட்டிருக்கான். இப்ப இந்த விசாரணை இரவு முழுக்க நடக்குது, 17 மணி நேரம் நடக்குது. அதுல பல கேள்விகள் கேட்கப்படுது. உங்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தம் இருக்கா? இல்லங்க, எனக்கு தொடர்பு இல்ல. உங்க காரை வந்து மகேஸ்வரி கொடுத்திருக்கீங்களே, குற்றவாளியா கைது செய்யப்பட்டிருக்கிற முன்னாள் எஸ்ஐ மகேஸ்வரி கொடுத்திருக்கீங்களே. ஆமா கொடுத்தேன், அவங்க கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க, அதனால கொடுத்தேன். இவங்க கோயிலுக்கு போவாங்களாம், ஒரு ADGP அரசாங்கக்கார கொடுப்பாராம். இது எந்த ஊர்லங்க இருக்கு? கொஞ்சம் கூட கூச்சனாச்சு இல்ல? ஒரு ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறவங்க செய்யற வேலையா இது? உடனே இவங்க திரும்ப போலீஸ் விசாரிக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இது மாதிரி கொடுத்துருக்கீங்களா? பலமுறை கொடுத்துருக்கேன். அவங்க திருவண்ணாமலை கோயில் போவாங்க, பலமுறை கொடுத்துருக்கேன். அவங்க பத்திரமா காரை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் காவல்துறைக்குள்ள அதிகாரத்தை வச்சு என்னென்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம்னு பாருங்க. சரி, என்ன அவங்களுக்கு உங்களுக்கு எப்படி பழக்கம் அப்படின்னா, அவங்க ஒரு ஆன்மீகவாதி. யாரு இந்த ஃப்ராடு சர்டிபிகேட் கொடுத்து சேர்ந்துச்சுல இந்த மகேஸ்வரி ஒரு ஆன்மீகவாதியா. பௌர்ணமிக்கெல்லாம் திருவண்ணாமலை கோயில்ல போய் கிரிவலம் சுத்துமா, மலையை சுத்தி வருமா, அப்புறம் கருப்பணசாமி கோயிலுக்கு போகுமா, அதுக்கப்புறம் இதுவே குறி சொல்லுமா. யாராவது கேட்டாங்கன்னா ஒரு மாலையை போட்டு சினிமாக்காரங்களும் திரிவாங்க தெரியுமா, கருங்காலி மாலை. அதை போட்டதுனால என்ன பெரிய மாற்றம் வர போறதில்ல. நம்ம உழைக்கணும், நம்ம யோசிக்கணும், நம்ம கதையை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரிதான் நமக்கு ரிசல்ட் வரும். அதுல கருங்காலி மாலையை போட்டா அப்படியே அப்படிலாம் செய்யறவன் பெரிய கோடீஸ்வரன் இல்லையே. இந்த அம்மா கருங்காலி மாலையே கேட்கறவங்களும் செஞ்சு கொடுப்பாங்களாம். இப்படி சில பல ஆன்மீக தொண்டு செய்யறதுனால இவங்களோட எனக்கு நல்ல பழக்கம் இருக்கு, எனக்கு தெரியுங்களே, இவங்க அப்பப்ப வந்து கார் கேட்பாங்க, நான் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு பதில். எவ்வளவு மொன்னத்தனமான ஒரு பதில்னு பாருங்க. இதுக்கு இடையிலே சஸ்பெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. சஸ்பெண்ட் ஆர்டர் கொண்டு வந்து போலீஸ்காரன் கொடுக்குறாரு, அவர் கண் கலங்குறாரு. இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், ஏதோ ஒரு உதவி பண்ண போறேன்னு கூட சிக்கிருக்கலாம். ஆனா ஒரு போலீஸ் ஆபீசர் யோசிச்சிருக்கணும்ல, நம்ம எவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்தாலும் மக்கள் வந்து அழுத்தம் கொடுக்கிற போது நம்மள அரெஸ்ட் பண்ணுவானுங்கன்னு தெரிஞ்சிருக்கணும்ல. உங்களுக்கு தெரியாதா? அப்ப இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க எவ்வளவு பெரிய வேலை செய்யலாமா? இப்ப நீங்களே இந்த வேலை செஞ்சா அந்த சாமானிய எளிய மக்கள் எங்க போவாங்க? இப்ப அதிகாரத்துல இருக்கிற உங்களை எதிர்க்க என்ன வலு இருக்கு? எங்களால எதிர்க்க முடியாது உழைக்கிற மக்கள். அப்ப அது தப்பு இல்ல, உங்க பதவியவே நீங்க தப்பா பயன்படுத்திருக்கீங்கன்னு தானே பொருள். அவர் கண்கலங்கிட்டே வாங்கியிருக்காரு, எப்ப என்ன வந்து ரிமாண்ட் பண்றீங்கன்னு கேட்டு இருக்காரு. ஒரு 17 மணி நேரம் அவர் மீதான விசாரணை ஓடி இருக்கு. இங்கிட்ட அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் மேலையும் விசாரணை ஓடிட்டு இருக்கு. நான் ரெண்டு பேருமே பொறுப்பான பொறுப்புல இருக்கிறாங்க. இந்த காவல்துறையில இந்த சில்லண்டி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்களா எஸ்ஐ லெவல்ல, இதுங்க பூரா சாதிய வெறி மனநிலையோடு எல்லா ஆணவ படுகொலைக்கு பின்னாடி இப்படி ஒரு ரெண்டு போலீஸ் இருக்கிறாங்க. ரெண்டு போலீஸ் கட்டாயம் இருக்கிறாங்க. உன் பெரிய பணக்காரரா இந்த பொண்ணோட அப்பா இருந்துட்டு போ, அந்த பொண்ணு உன் பணமே வேணான்னு தானே வெளியே வருது. ரெண்டே விஷயங்க. ஒண்ணு, காதலே வரவிடாம உன் பிள்ளைய வீட்டிலே பொட்டியில போட்டு பூட்டி வைக்கணும். வந்துருச்சு, சரிப்பா நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட காசு இருக்கு, வா, நீ என்ன பிடிக்குதோ அந்த தொழில செய்யுங்க, வாங்க வீட்டுல முடிச்சுக்கலாம், பிள்ளைங்க நிம்மதியா இருங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்னு நினைக்கிறது ஒரு ரகம். இல்ல உன் பக்கமே நான் திரும்ப மாட்டேன், சாகுற வரை என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு சொல்றது ஒரு ரகம். இதெல்லாம் மன்னிச்சு ஏத்துக்கக்கூடிய ரகம். ஒரு ரகம் இருக்கு, கோவணமே இருக்காது, போய் பிள்ளைங்களை கொண்டுகிட்டு திரிவானுங்க. அந்த ரகம் வந்து சில்ற ரகம், அது எதுக்குமே சேர்க்கப்படாத ரகம். அவெல்லாம் அவமானப்பட்டு சாகக்கூடிய ஒரு கும்பல். உனக்கு கோவணமே கிடையாது, அப்புறம் என்ன சாதி வெறி? உன மாதிரி இருக்கிற உழைக்கிற மக்களை போட்டு கொண்டுட்டீங்கன்னா எல்லாம் சரியா போகுமா? இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. இது அதிகாரத்துல இருக்கிற அண்ணன் ஜெகன்மூர்த்தி வந்து செஞ்சிருக்க கூடாதுன்றதை எனக்கு வருத்தமான விஷயமே. நீங்க யார் பக்கம் நிக்கணும்? பாதிக்கப்பட்டவன் பக்கம் நின்றுக்கணும். பூவை மூர்த்தியா இருந்தா நின்றுப்பாரு. அவர் அந்த காலத்துல நிறைய பேரை படிக்க வச்சதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கேட்டிருக்கேன். அன்னைக்கே அவர் மேல கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, ரவுடித்தனம் பண்றாங்கன்னு தான் பேரு. எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு கூட்டம் தன்னைத்தானே வளர்ந்துகிட்டு ஒருத்தர் மேல வந்து அடிச்சு எல்லா சண்டையும் போட்டு மேல வர்றாங்கன்னா அவங்க மேல அந்த ஒரு பதிவு இருக்கும். திரும்ப திரும்ப இந்த சமூகம் அவங்க மேல அந்த கட்ட பஞ்சாயத்து அது ரவுடி எல்லாம் சொல்லும். அதை தாண்டி அவர் அரசியல் படுத்தினாரு, நிறைய பேரை படிக்க வச்சாரு. ஆனா பூவை ஜெகன்மூர்த்தியார் என்ன பண்றாரு இந்த இடத்துல? அவர் தெளிவா முடிவெடுத்திருக்கணும்னா ஒரு எம்எல்ஏவா, நம்ம ஒரு சாதாரண தொண்டைங்க நம்ம கிட்ட வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏய் எந்திரிச்சு கிளம்பு, என்ன வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம். ஆனா அவர் கேட்கல. இன்னைக்கு அவமானப்பட்டு இருக்காங்க. தமிழ்நாடே அதிர்ச்சியா பாக்குற ஒரு கேசஸா இருக்கு. ஒரு 15 வயது குழந்தைய கடத்தி இது பண்ணதுனால இது மிகப்பெரிய கேஸா மாறுறதுக்கு அண்ணன் பூவை மூர்த்தியாருடைய பதவிக்கு பிரச்சனை வந்திருக்கு. இங்க ADGP வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. நான் நினைக்கிறேன் டெர்மினேட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், பதவியில இருந்து தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவரு சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காரு, என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா யாரா இருந்தாலும் பதவியில நேர்மையா இருங்க. ஒண்ணு, நம்ம கிடைச்சிருக்கிற மக்கள் செல்வாக்க சரியா பயன்படுத்துங்க. ரெண்டு, பேரண்ட்ஸ்க்கு ஒண்ணு இருக்கு, நீங்க ஓட ஓட துரத்துனீங்கன்னா உங்க பிள்ளை வாழ்க்கையே வீணா போகும். உட்கார்ந்து யோசிங்க, நேர்மையா ஒரு முடிவெடுங்க. போலீஸ்காரங்களுக்கு, சின்ன சின்ன பதவியில இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு, இன்னைக்கு உங்களுக்கு சாதி வெறி பிடிச்சி நீங்க காட்டி கொடுக்கலாம், கொண்டு வந்து பிள்ளைங்களை கோர்த்து விட்டு சாவடிக்கலாம், ஆணவ படுகொலை செய்யலாம். காலத்துக்கும் உங்க மனசாட்சி உறுத்தும்.